அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள். காலையிலே அலர்ட் கொடுத்த வானிலை ஆய்வு மையம் மீண்டும் புயல் சின்னம். தமிழகத்தில் வெளுத்து வாங்க போகும் கனமழை. இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். தற்போது வடகிழக்கு பருவமழை மீண்டும் தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதையொட்டிய மியான்மர் வங்கக்கடல் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதியில் அடுத்த 2 நாட்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதம் 7 மற்றும் 8 ஆகிய 2 நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தற்போது வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை கொட்டி தீர்த்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மியான்மர் கடற்கரை பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதன் காரணமாகவும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் ஒரு உள்பகுதி மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழக உள்பகுதியில் மேல் மற்றும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வெள்ளிக்கிழமை ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஒரு புதிய புயல் சின்னம் உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் சின்னம் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்கள் தவிர்த்து இன்றைய நாட்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை இயல்பை விட கூடுதலாக 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.